ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்ல பார்த்துட்டு இருக்கிறோம். பீப்பிள் மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் NEERRAJA KONAவுடைய டைரக்ஷன்ல RAASHI KHANA மற்றும் SIDDU JONNALAGADDA அவங்களுடைய நடிப்புல அக்டோபர் செவன்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் TELUSU KADA. And இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் இப்போ வந்து படக்குழுவினர் வெளியிட்டு இருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால சூப்பர் வைரலா போயிட்டு இருக்குது. சான்வி மேக்னா பியூட்டிஃபுல்லான பிளாக் டாட்டட் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய ஒரு பாடிகான் ட்ரெஸ்ல எடுத்துட்ட போட்டோஸ் இது உங்களுக்காக. வி கிரியேஷனுடைய தயாரிப்புல வெற்றிமாறனுடைய டைரக்ஷன்ல வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் அரசன். முக்கியமான கதாபாத்திரத்துல ஆத்மன் எஸ்டிஆர் சிலம்பரசன் வந்து நடிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைம் வெற்றிமாறன் மற்றும் சிலம்பரசனுடைய காம்போல இந்த படம் வந்து உருவாக போகுது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபெஸ்டிவல் ப்ரமோ வந்து படக்குழுவினர் வெளியிட போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எப்போன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் சிக்ஸ்டீன்த் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்களாம். அதை வந்து ஒரு போஸ்டரா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ரெபா ஜான் அவங்களுடைய ரீசன்ட் ட்ரெடிஷ்னல் அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான ஒரு கேர்லி ஹேர் ஸ்டைல் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். NEELAM STUDIOS மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்புல DHRUV VIKRAM உடைய நடிப்புல MARI SELVARAJுடைய டைரக்ஷன்ல அக்டோபர் செவன்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பைசன். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா வந்து இசையமைக்கிறாரு. படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரீசெண்டாக படக்குழுவினர் வெளியிட்டு இருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால த்ரீ மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்ல இருக்குது. அனன்யா வந்து இப்போ ரீசெண்டாக கார்டியாட் செட்ல அவங்களுடைய கேஷுவல் லுக் ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இதோ ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஸ்ரீ லக்ஷ்மி மூவிஸ்னுடைய தயாரிப்புல ஏ ஆர் முருகதாஸுடைய டைரக்ஷன்ல அனிருத்துடைய இசையில சிவகார்த்திகேயனோட நடிப்புல வெளிவந்த திரைப்படம் தான் மெத்ராசி. அண்ட் இப்போ இந்த படத்துல இருந்து உசுர உருவி அப்படின்ற பாடல் வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பாடல் சோசியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்குது.
Genelia D'Souza as usual pretty gorgeous. And இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் வேரில் தீபாவளி செலிப்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான அவங்களுடைய அட்டாயரை வந்து இப்போ போஸ்ட் போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராமில். அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. ஜெம்ரியோ பிரியோச்சஸ்னுடைய தயாரிப்பில் அர்ஜுன் தாஸுடைய நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் பாம். அண்ட் இப்போ வந்து ஓடிடிலையும் ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த திரைப்படத்தை விஷால் வெங்கட் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு டி இமானுடைய இசையில. இப்போ இந்த படத்துல இருந்து உனக்குள்ளே கடவுள் உண்டு அப்படின்ற பாடல் வந்து வெளியாகி இருக்குது. அது இப்போ சோஷியல் மீடியால வைரலா போயிட்டு இருக்குது. ஸ்ரேயா சரண் இப்போ ரீசெண்டாக எடுத்த பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்காக. மைத்ரி மூவி மேக்கர்ஸ்னுடைய தயாரிப்பில் கீர்த்திவாசனுடைய டைரக்ஷன்ல சாயா பெங்கருடைய இசையில பிரதீப் ரங்கநாதன் மற்றும் மமிதா பைஜோடைய நடிப்பில் அக்டோபர் செவன்டீன்த் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டூட். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ப்ரீ புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கிறதா படக்குழு வந்து போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ அதுக்கான புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக ஃபில் ஆகிட்டு இருக்குது. மானசா சௌத்ரி அவங்களுடைய கேஷுவல் லுக்ல எடுத்துட்ட போட்டோஸ் வாங்க பார்க்கலாம். ஸ்டார் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பொன்ராமுடைய டைரக்ஷன்ல யுவன் சங்கர் ராஜாவுடைய இசையில சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியனுடைய நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கொம்பு சீவி. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து படக்குழுவினர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது இப்போ சோஷியல் மீடியால பலரால ரசிக்கப்பட்டுட்டு இருக்கு. சானியா மல்ஹோத்ரா தீபாவளி செலிப்ரேஷன்ல கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல்லான பேஸ்டல் பிங்க்ல கிராப் பேட்டர்ன்ல இருக்கக்கூடிய டியூப் லெஹங்காவோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போட்டோஸ் இது உங்களுக்காக. ஃபயர்ஃப்ளை ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் அகில் சத்யாவுடைய டைரக்ஷன்ல நிவின் பாலியோடைய நடிப்பில் அடுவருடைய அடுத்த படத்தினுடைய அப்டேட் வந்து வெளிவந்திருக்குது. படத்தினுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வம் மாயம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டீசர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஐஸ்வர்யா அர்ஜுன் இப்போ அவங்க வந்து டிராவல் பண்ணியிருக்கும் போது வின்டர் வேர்ல அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியா ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ஹசியா மூவிஸ்னுடைய தயாரிப்புல ஜெயந்த் ராம் அவங்களுடைய டைரக்ஷன்ல சைத்தானுடைய இசையில கிரண் அபாராவுடைய நடிப்புல உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் கேராம். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் பார்க்கும்போது படத்து மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாக இருக்கு. ஷில்பா ஷெட்டி ரீசெண்டாக ஒரு திவாலி செலிப்ரேஷன்ல கலந்துக்கும் போது பியூட்டிஃபுல் ரெட் ஷராரா செட்ல ஹெவி சர்தோசி ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெஸ்ல எடுத்துட்டு ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். அண்ட் இதே போல இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம நீங்க டெய்லி அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.